ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை 111 மேஜிக் டே. இந்த சுவிட்ச் வேர்டை மட்டும் எழுதுங்கள், நீங்கள் என்ன நினைத்தாலும் அப்படியே நடக்கும். ஆமாங்க, இந்த சுவிட்ச் வேர்டு என்ன, அதை எந்த நேரத்தில் எழுதணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விசேஷத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுன்னு தாங்க சொல்லுவேன். நாளைக்கு குபேர அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா 11/1/2024. இந்த 2024 விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா 111 நம்மளுக்கு வருகிறது. இது ஒரு மேஜிக் டேவாகும். அதனால் இப்படி ஏகப்பட்ட விசேஷங்களை ஒரே சேர கொண்டு வரக்கூடிய ஒரு ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாள். இந்த 111 மேஜிக் டே அன்னைக்கு நம்ம இந்த பிரபஞ்சத்திடம் என்ன கேட்டாலும் அது அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை மட்டும் எழுதுங்க போதும், ரொம்பவுமே அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். சரி, இந்த சுவிட்ச் வேர்டுனா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் மந்திரங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் பவர்ஃபுல்லான வார்த்தைகளுக்கு பேரு தான் இந்த சுவிட்ச் வேர்டு. இதனுடைய அர்த்தம் தெரிந்தோ தெரியாமலோ நாம் பயன்படுத்தும் போதும் சரி, இல்லை சொல்கிறப்பவும் சரி, எழுதுகிறப்பவும் சரி, நம்மளுக்கு அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி இன்னைக்கு இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்துறதுனால என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இந்த சுவிட்ச் வேர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை தரும். நாளைய தினம் அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த பிரபஞ்சத்திடம் சக்திகள் நிறைந்து இருக்கும். இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 111 முறை எழுத வேண்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை 111 முறை எழுத வேண்டும். யாரெல்லாம் எழுதலாம்? எல்லோருமே எழுதலாம். ஆண் பெண் எல்லோருமே எழுதலாம். குளிக்கலைனாலும் பரவாயில்ல, அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இதுக்கு ஒரு வழிபாடோ மந்திரங்களோ கிடையாது. அதனால் எல்லா மதத்தினரும் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் சொல்லி நம்ம மற்ற மதத்தினர் வந்து அதை ஃபாலோ பண்ண முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எல்லா மதத்தினருமே நாம் பயன்படுத்தலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதனால் யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண் அப்படிங்கிறது 111. எப்பவுமே எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்களுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நிறைய சம்பந்தங்கள் உண்டு. இந்த 1ல இருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களே பார்த்தீங்கன்னா நம்ம நவ கிரகங்களை குறிக்கக்கூடியது. அதனால இந்த எண்களுக்கும் நம்மளுக்கும் ஏகப்பட்ட கனெக்ஷன் உண்டு. இந்த சுவிட்ச் வேர்டும் இந்த அதிர்ஷ்டமான ஒரு ஏஞ்சல் நம்பரையும் நம்ம வச்சு இந்த சுவிட்ச் வேர்டை நம்ம எழுத போகிறோம். இதற்கு வந்து 111 முறை எழுதணும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த 111 அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணிகிட்டே நீங்கள் எழுதிக்கலாம். இல்லைன்னா 1 2 3 போட்டு எழுதலாம். நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் எழுதும்போது 1 2 3 எழுதாமல் முதல்லையே ஒரு 1 2 3 எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. சரி, இந்த சுவிட்ச் வேர்டை எந்த நேரத்தில் நம்ம எழுதணும் அப்படின்னா நாளை முழுவதுமே நீங்கள் எழுதி கொள்ளலாம். நாளை அதிகாலை முதல்ல இருந்து இரவு 11:55 நிமிடங்கள் வரைக்குமே நீங்கள் எழுதி கொள்ளலாம். நாளைய நாள் முழுவதுமே நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் தரக்கூடிய ரொம்பவுமே அதிர்ஷ்டமான ஒரு நாளாகும். அதனால் நாளை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுதினாலும் சரி, இல்லை நான் ரிலாக்ஸாக இருக்கிறப்ப எழுதுகிறேன், இன்னும் கொஞ்சம் டைம் தூங்குறப்ப நான் எழுதுறேன் அப்படின்னாலும் சரி, அதனால தான் அதிகாலை முதல் இரவு 11:55 நிமிடங்கள் வரைக்குமே நீங்கள் எழுதலாம்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ வந்துட்டு இதை எழுதுறப்ப ஒரு சில வழிமுறைகளை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதை எழுதுறதுக்கு என்ன நிறங்களில் பேனாக்கள் வந்து இருக்கணும் அப்படின்னா க்ரீன் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர், சிகப்பு அது மாதிரி எழுத வேண்டாங்க. ப்ளூ கலரும் க்ரீன் கலரும் மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் இருக்கலாம். க்ரீன் வித் ப்ளூ இது இரண்டு கலரில் தான் நம்ம எழுதணும். இப்போ நாம் எழுதுகிறப்ப வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் மைண்டுக்குள்ளார போட்டு நம்ம ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டு இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஹாப்பியாக இருந்துக்கோங்க. ஹாப்பியாக வச்சுட்டு உங்களுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷ நிலையில் வச்சுட்டு நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை எழுதணும். சரிங்க, இந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 111 சூஸ் சக்ஸஸ். இதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் உங்களுக்கு நான் இதை கொடுக்குறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா 111 சூஸ் சக்ஸஸ் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல கூட தெரியுது இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் 111 முறை நீங்கள் எழுத வேண்டும். ரொம்ப ரிலாக்ஸாக நீங்கள் இருக்கும்போது எழுதுனா போதும். இல்லை நீங்கள் ஒர்க்கிங்கில் இருக்கிறீங்க, அப்போ எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் டைம் கிடைக்கும், அந்த டைமில் நான் எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். அதே மாதிரி இதற்கு இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் சிறப்புகள் நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைப்பதற்கு 1ல இருந்து அந்த 11 இருக்கும், 1-11 வரைக்குமே இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் எழுதும்போது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. உங்களுக்கு மதிய நேரத்தில் அந்த டைமில் உங்களுக்கு எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அந்த 1 மணிலேருந்து 1:11 வரைக்கும் இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் எழுதும்போது இன்னமுமே நம்மளுக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த குறிப்பிட்ட டைமில் எழுதிக்கோங்க. ஆனால் எல்லாராலையும் மதிய நேரம் இந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நாள் பூரா நீங்கள் எழுதி கொள்ளலாம். நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நேரத்தையும் நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுறதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கட்டுப்பாடுகளும் இல்லை அப்படிங்கிறதுனால யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம எழுதி கொள்ளலாம். இதற்கு அசைவம் சாப்பிட்ருக்கலாமா வேண்டாமா அந்த ஒரு உங்களுக்கு பிரச்சனையே வேணாம். அசைவம் சாப்பிட்ருந்தாலும் எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் இருந்தாலும் எழுதலாம். குளிச்சிருக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. அதனால இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுனா போதும். ரொம்ப நம்பிக்கையோடு எழுதுறவங்களுக்கு அதனுடைய முழு பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன நினச்சி என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சத்திடம் அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.